வணக்கம். குட்டி ஸ்டோரி, தர்மம் திருத்தும். நபிகள் நாயகம் எழுதி வைத்த கதை இது. ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தார். ரொம்ப நல்லவர். யாருக்காவது ஏதாவது தர்மம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு உண்டான ஒரு மனசு அவருக்கு. தினமும் யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது கொடுக்கலன்னா அவருக்கு தூக்கமே வராது. அப்படி ஒரு பழக்கம் அவருக்கு. அது மட்டும் இல்லை, அவர் கொடுக்கறது அடுத்தவங்களுக்கு தெரியாது. இப்பெல்லாம் நம்ம ஆளுங்க ஒரு கையில் கொடுத்தா இன்னொரு கையில் செல்ஃபோன் இல்லாமல் யாருக்கும் உதவி பண்ணுறதே கிடையாது. உதவிங்கிறத ரைட் ஹேண்டில் கொடுத்தா லெஃப்ட் ஹேண்டில் செல்ஃபோனில் வீடியோ எடுத்து அது ஃபேஸ்புக்கில் போட்டு லைக் வாங்குறதுல அபரிமிதமான ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஆள் கிடையாது அவர். என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதாம். அதாவது வலது கை கொடுக்கறது இடது கைக்கு கூட தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கேரக்டர். அவ்வளோ ரகசியமாக வச்சுருப்பாராம் அவர் உதவி பண்ணுறத. ஒரு நாள் ராத்திரி அவர் ஏற்கனவே ஒரு தயாராக ஒரு பணம் முடிச்சு கையில் கட்டி எடுத்து வச்சுருந்தார். வீட்டை விட்டு வெளியில் வந்தார். அந்த பணம் முடிச்சு எடுத்துட்டு தெருவில் இறங்கி நடந்தார். இன்னைக்கு யாருக்கு தர்மம் செய்கிறதுன்னு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருட்டில் நடந்து போயிட்டே இருந்தார். யாரோ ஒருத்தர் எதிரில் வந்தார். இருட்டு நேரங்கிறதுனால ஃபேஸ் மூஞ்சியெல்லாம் தெரியாது இல்லையா. உடனே அவர்கிட்ட போனார். தான் கையில் இருந்த பணம் முடிச்சு அவர்கிட்ட அவசர அவசரமாக அவர் கையில் திணிச்சிட்டு திரும்பி வந்துட்டார். அப்பாடா, ஒரு வழியை யாருக்கும் தெரியாமல் இன்னைக்கு தர்மம் பண்ணியாச்சு அப்படிங்கிற மகிழ்ச்சியில் மன நிறைவோட அவர் முகத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கி எழுந்திரிச்சார். மறுநாள் காலையில் ஊர் ஃபுல்லாக ஒரே பேச்சு. நேற்று ராத்திரி ஒரு திருடன் கையில் யாரோ ஒருத்தர் பண மூட்டையை கொடுத்துட்டு போயிட்டாங்களாம், பணம் முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்களாம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டதும் இந்த பெரியவருக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. அடடா, போயும் போயும் ஒரு திருடனுக்கா நம்ம உதவி செஞ்சிருக்கிறோம், பிரயோஜனம் இல்லாமல் போயிருச்சே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டார். சரி, இன்னைக்கு யாருக்காவது உதவி செய்வோம் அப்படின்னு முடிவு பண்ணார். அன்னைக்கு ராத்திரியும் அதே மாதிரி தெருவில் இறங்கி நடந்தார். அந்த பணம் முடிச்ச கையில் எடுத்துட்டு எதிரில் ஒரு பெண்ணோட உருவம் தெரிஞ்சது, மங்கலாக தெரிஞ்சது. உடனே அவர் அந்த பெண்கிட்ட போய் பணத்தை கொடுத்துட்டு திரும்பி வந்துட்டார். மறுநாள் காலையிலையும் ஊர் ஃபுல்லாக என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, நேற்று ராத்திரி கேரக்டர் சரியில்லாத ஒரு பொண்ணுக்கிட்ட அந்த பொண்ணோட கையில் யாரோ ஒருத்தர் பணப்பைய கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அடடா, இன்னைக்கும் தவறுதலாக நடந்து போச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். இருக்கட்டும், இன்னைக்கும் ஏதாவது தர்மம் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. மூணாவது நாள் ராத்திரியும் புறப்பட்டார். இப்போவும் எதிரில் ஒருத்தர் வந்தார். இவர் பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டாரு. மறுநாள் மக்கள் பேசிக்கிட்டாங்க, நேற்று ராத்திரி ஒரு ரொம்ப பணக்காரு செல்வந்தருடைய கையில் யாரோ ஒருத்தங்க பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க.
அவருக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. என்ன இது, தினமும் இப்படியே நடக்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டே படுத்து தூங்கிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி ஒரு கனவு. அந்த கனவுல கடவுள் வந்து சொன்னாராம், இதோ பார்ப்பா, நீ கொடுத்த தர்மம் வீணா போயிடல. உன்கிட்ட பணம் வாங்கின அந்த திருடன் அன்னையோட திருட்டு தொழிலை விட்டுட்டு திருந்திட்டு இப்போ நல்லவனா நடந்துட்டு இருக்கிறான், உழைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அந்த பொண்ணும் தான் தவறு பண்ணுறோம் அப்படிங்கிறத திருந்தி எந்த தவறும் பண்ணாமல் நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்கிறா. அந்த செல்வந்தனும் இவ்வளோ பணம் வச்சிருக்கிறோம், நம்மளால் யாருக்கும் பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மனசு வரலையே, இவர் யாருன்னே தெரியல, நம்ம கையில் இந்த மாதிரி பணத்தை கொடுத்துட்டு போறாரே அப்படின்னு நினச்சி அவரும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய கொடை மனசு கொடையாளியாக மாறிட்டாரு அப்படின்னு சொன்னார் கடவுள். இந்த கதையை எழுதி வைத்த நபிகள் நாயகம் இதில் என்ன கருத்து சொல்றாருன்னா, நாம் நல்ல மனசோட தர்மம் பண்ணினா அது வீணா போகிறதே கிடையாது. இன்னொரு கருத்து என்னன்னா, தர்மம் தன்னை மட்டும் இல்லை, அடுத்தவங்களையும் தீமையிலிருந்து பாதுகாக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த காலத்துலயும் இது மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஒரு பெரியவர் இருட்டில் நடந்து வந்துக்கிட்டே இருந்தார். எதிரில் வந்த ஒருத்தர் வலுக்கட்டாயமாக அவர் கையை பிடிச்சு ஒரு பணம் முடிச்ச கையில் வச்சுக்க சொல்லி வச்சு திணிச்சிட்டு விலகி ஓடி போயிட்டாரு. அவருக்கு அந்த பெரியவருக்கு ஒரே ஆச்சரியம், இந்த காலத்துலேயும் கூட இப்படி வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு கொடைகாளிகள் இருக்கிறாங்க போல இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டே அந்த பணப்பையை எடுத்து பார்த்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். கொஞ்ச தூரம் போயிருப்பாரு. அதுக்குள்ள அதே ஆள் திரும்பி வந்தான். அந்த கொடுத்த பண முடிப்பை திரும்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். கேட்டு வாங்கிக்கிட்டான். இவருக்கு ஒன்றுமே புரியல. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். அது ஒன்றுமில்லைங்க, கொஞ்ச நேரம் இதை உங்ககிட்ட கொடுத்து வச்சிருந்தேன், அவ்வளவுதான் அப்படின்னாரு. ஏன்னு கேட்டார் அந்த பெரியவர். என்ன பின்னாடி போலீஸ் தேடிட்டு வந்துட்டு இருந்தது, அதான் அப்படி பண்ணேன். இப்போ அந்த போலீஸ் எல்லாம் போயிட்டாங்க, இனிமேல் ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பணம் முடிச்ச வாங்கிட்டு நடந்து போயிட்டே இருந்துட்டான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? தர்மம் பண்ணணும்னு நினச்சி கொடுக்கல, தன்னை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கறக்காக தர்மம் பண்ணியிருக்கிறான். தர்மம் பண்ணிட்டு திரும்பி வாங்கிட்டு போயிட்டான். இந்த மாதிரி தான் நிறைய பேர் இப்போல்லாம் தர்மம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம தர்மம் பண்ணுறோம்னா நம்ம கூட இருக்கிறவங்களுக்கே தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் தான் தர்மம். ஜோசிகாரன் சொன்னான் அப்படின்னு தர்மம் பண்ணுறது, நம்ம தர்மம் பண்ணால் நமக்கு நல்ல பதவி கிடைக்கும் அப்படின்னு தர்மம் பண்ணுறது, அந்த தர்மம் பண்ணுறத ஒரு 50 பேர்த்துக்கு தெரிய வைக்கிறது, இதுக்கு பேர் தர்மம் கிடையாது. இதற்கு பேர் அவங்கவுங்களுக்கே தெரியும். நம்ம சொல்லி யாரையும் மனசை காயப்படுத்தக்கூடாது. நன்றி. திருந்துவோம் இனியாவது.